Praise Lord, welcome to JJ Pets and Gardens. நேற்று நம்ம ஒரு மல்லிகை செடி வீடியோ போட்டு இது என்ன வகைன்னு தெரிஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதுக்கான வீடியோ தான் இது. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் நமக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பூ சரியாக பார்க்க முடியல, ஒரு வேளை இது ராமேஸ்வரம் மல்லியாக இருக்குமோன்னு சொல்லிட்டு இருவாச்சி மல்லிக்கும் ராமேஸ்வரம் மல்லிக்கும் உள்ள வித்தியாசங்கள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது அவங்க சொன்ன மாதிரி 2 அடுக்கு தான் இருக்குது. அந்த முனையிலலாம் பார்த்தீங்கன்னா மடிஞ்சு தான் இருக்குது. ஸோ இது ஒரு வேளை ராமேஸ்வரம் மல்லியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ட்ராங்காக ஒரு நம்பிக்கை வருது. அவங்களுக்காக தான் இது நான் பூக்கட்டும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா இன்றைக்கே 2 பூ பூத்துருந்துச்சு, அதனால் எடுத்திருந்தேன். ஸோ நம்மளோட கன்க்ளூஷன் வந்து இது ராமேஸ்வரம் மல்லி, இருவாச்சி மல்லியும் கிடையாது, ராமர் பான மல்லியும் கிடையாதுன்றது ப்ரூவ் ஆயிடுச்சு. அவங்க சொன்ன மாதிரி இருவாச்சி மல்லியாக இருந்தால் அது ஒரு கிளிமூக்கு மாதிரி வருது, அது கன்ஃபார்ம் தான். நான் இருவாச்சி மல்லி பூக்கும் போது நான் அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you. Happy garden.